இளையராஜாவோட மகள் பவதாரிணி புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு உயில் எழுதி வச்சதாகவும் அதை பார்த்து இளையராஜா கடுப்பாயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இசைஞானி இளையராஜாவோட மகள் பவதாரிணி இவங்க பாடிய பாடல் ரொம்பவே பிரபலம் அப்படின்னே சொல்லலாம். இவங்க பாடின ஒரு பாடலுக்கு தேசிய விருது கூட கிடைச்சிருக்கு. மயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற ஒரு பாடலுக்கு தான் அந்த விருது கிடைச்சிருக்கு. ஆயுர்வேத சிகிச்சை எடுக்கணும் அப்படின்னு இலங்கைக்கு போயிருக்காங்க. அங்கே தான் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்காங்க. ஸோ கடந்த 5 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோயால் ரொம்பவே அவதிப்பட்டு வந்திருக்காங்க பவதாரிணி. எந்த ஒரு சிகிச்சையும் பலன் அளிக்காததுனால பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேத சிகிச்சை எடுக்கணும்னு இலங்கைக்கு போயிருக்காங்க. அங்கே தான் அவங்க வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் வியாழன் மாலை உயிரிழந்திருக்காங்க. விமானம் மூலம் பவதாரணியோட உடல் சென்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா டி நகரில் எல்லாரோட அஞ்சலிக்காகவும் வச்சிருக்காங்க. நிறைய திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள் அப்படின்னு வந்து இவங்க உடலுக்கு அஞ்சலியும் செலுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தேனி மாவட்டத்தில் இருக்க இளையராஜாவோட பண்ணை வீட்டில் தான் இவங்களை வந்து நல்லடக்கம் செய்ய போகிறாங்க. இளையராஜாவோட அம்மா பக்கத்துலேயும், அதாவது அவங்க சமாதி பக்கத்துலேயுமே, மனைவி சமாதி பக்கத்தில் தான் இவங்களை வந்து நல்லடக்கம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் கிடைச்சிருக்கு. இப்படி இருக்கிற நிலையில இளையராஜா ரொம்பவே கடுப்பாக இருக்காராம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பவதாரிணி அவங்க வந்து ஒரு உயில் எழுதியிருக்காங்களாம். இளையராஜா பவதாரிணி உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு சொத்துக்கள் எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த சொத்துக்களில் நிறைய சொத்துக்களை வந்து பவதாரணியோட உறவினர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் சில கருணை இல்லங்களுக்கும் வந்து பவதாரிணி அந்த சொத்துக்களை எழுதி கொடுத்துருக்காங்க போல. இதனால இளையராஜா ரொம்பவே கடுப்பாயிருக்காராம். தன்னை கேட்காம எப்படி பவதாரிணி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு. தன்னை கேட்காமல் எப்படி உயிர் எழுதலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பரபரப்பாக அந்த ஒரு இறந்த வீட்லேயுமே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு தகவல் தான் இப்போ ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.